என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
டிசம்பர் முப்பதாம் நாள். இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு வயிற்றுக்கே ஊழியம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் பதினாறாம் அதிகாரம் முதல் இருபது வசனங்கள். பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும். ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அன்பும் நன்றியும். இது கடிதத்தின் இறுதி கட்டம். அன்பின் பிழிவு எனலாம். ஒவ்வொருவரையும் இனங்காட்டி சிலர் செய்த உதவிகளை உருக்கமாக சொல்லி தன் நெஞ்சார்ந்த நன்றியை பவுல் கூறுகிறார். அவருடைய வாழ்த்தை பெறுபவர்களை விரல் விட்டு எண்ணினால் ஆண்களும் பெண்களும் ஏறக்குறைய சமமாகவே இருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் சபைக்கு ஊழியக்காரிகளாக இருந்ததோடு பல வகைகளில் ஆண்டவருக்கென்று உழைத்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. பிரிவினைகள், இடறல்கள். சபை மக்களை வாழ்த்தும் போதே இடையே அவர்கள் மீதுள்ள அக்கறையால் புத்திமதிகளையும் கூறுகிறார். பவுல் கற்றுக் கொடுத்த உபதேசத்திற்கு மாறாக சில ஊழியர்கள் பிரிவினைகளை உண்டாக்கி இருக்கிறார்கள். இன்றும் கூட ஆவியின் வரங்களை மட்டும் முக்கியப்படுத்தும் பிரிவார் பெருகி வருகிறார்கள். அலங்கார மேடை போட்டு ஆடல் பாடலோடு துதி ஆராதனை நடத்தி இடறல் உண்டாக்குகிறார்கள். இவர்களை பவுல் வயிற்றுக்காக ஊழியம், அதாவது பணத்துக்காக மட்டுமே ஊழியம் செய்கிறார்கள் என்று கண்டிக்கிறார். எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும், அதாவது கபடற்ற கிறிஸ்தவர்களை ஏமாற்றி விடுகிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார். இப்படிப்பட்டவர்களை இனங்கண்டு விலகிவிடும் அறிவு நமக்கு வேண்டும். ஏனெனில் இவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் வயிற்று பிழைப்புக்காக, பணத்துக்காக, பகட்டுக்காக ஊழியம் செய்கிறார்கள். நன்மைக்கு ஞானிகள். எவையவை நன்மை என்று அறிந்து கொள்ளும் ஞானம் வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தைகளுக்குள் கணக்கொப்புவிக்க வேண்டும் என்ற ஞானம் வேண்டும். நன்மை செய்ய வாய்ப்பிருக்கும் போது அதை செய்யாமல் இருப்பது பாவம் என்ற ஞானம் வேண்டும்.
இத்தகைய ஞானத்தை திருமறையில் கற்று பெருக்கிக் கொள்ள வேண்டும். தீமைக்கு பேதைகள். பேதை என்றால் அறிவில்லாதவர். பவுலின் கருத்துப்படி தீமை செய்வது எப்படியென்றே அறியாத கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் சிறு பிள்ளைகளைப் போல இருப்பது. அவர்கள் உள்ளதை உள்ளபடி கூறுவார்கள், திரித்து கூற தெரியாது. அதற்கு பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது. பவுல் நம்மை உன்னதமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு இட்டு செல்கிறார். பவுல் நம்மை உன்னதமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு இட்டு செல்கிறார். ஜெபம். தேவாதி தேவனே, திருமறையை படிக்க படிக்க பரிசுத்தமாய் வாழும் ஆவல் பெருகுகிறது. என் ஆவலை நிறைவேற்றும். ஆமேன்.